இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி மாதத்துல நிறைய பண்டிகைகள், விரத நாட்களை நம்ம பார்த்துட்டே வரோம். இந்த மாதிரியான நாட்கள்ல எல்லா ராசிக்காரர்களும் என்ன மாதிரியான விஷயங்களை நாம நம்முடைய வாழ்க்கையில செஞ்சோம் அப்படின்னா நம்முடைய கிரக நிலைகள் எப்படி இருந்தாலும் நமக்கு நன்மைகள் மட்டுமே நடக்கும் அப்படிங்கிறத நாம இங்க பதிவு பண்ணிக்கலாம். பிப்ரவரி பாதிக்கு மேல மாசி மாதம் பிறகுது இல்லையா? மாசி மாதம் அப்படின்னாலே மகத்துவம் நிறைந்த மாதம் அப்படின்னே சொல்லலாம். எல்லா ராசிக்காரர்களும் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான பொதுவான விஷயங்கள் பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். எளிமையான பரிகாரங்கள் செய்யறது மூலமா இந்த ராசிக்காரர்களுக்கு அவர்களுடைய வாழ்க்கையில் ஏற்றம் மட்டுமே நடக்கும். என்ன மாதிரி அவங்க செய்யலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசி பாகுபாடு இல்லாம எல்லாருமே செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் எது அப்படின்னு பார்த்தோம்னா, பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கலாம். பிப்ரவரி மாதம் பனிக்காலம் முடிஞ்சு வெயில் காலம் ஆரம்பிக்கக்கூடிய நேரம் இல்லையா? ஜோதிட ரீதியா பார்த்தாலும் சனிக்கிழமை பிரதோஷம், சனி பிரதோஷம் வருது. அமாவாசை, மாசி அமாவாசை மிகச்சிறந்த ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். எது இந்த மாசத்துல வரக்கூடிய இத்தனை சிறப்புகள் வாய்ந்த இத்தனை நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அனைத்து நாட்களையும் தவிர்த்து நம்ம வீட்டு மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனியிலையோ ஒரு சின்ன மண் கிண்ணத்துல பறவைகளுக்கு தண்ணீர் வச்சு பாருங்க. இது சனி பகவானை குளிர வைக்கக்கூடிய ஒரு செயல் அப்படின்னே சொல்லலாம். நம்முடைய கர்ம வினைகள் அனைத்தும் கரையக்கூடிய ஒரு செயல் அப்படின்னு சொல்லலாம். அதே போல குலதெய்வ வழிபாடு, நம் குலத்தை காக்கின்ற குலதெய்வ வழிபாடு. நாம் எத்தனை தெய்வங்களை வழிபாடு செய்தாலும் குலதெய்வத்தை முதலில் வழிபாடு செய்த பிறகுதான் அனைத்து தெய்வங்களையும் நாம் வழிபாடு செய்ய வேண்டும். பிப்ரவரி பதிமூணாம் தேதிக்கு மேல மாசி மாதம் பிறக்குது இல்லையா? இந்த மாசி மாதம் குலதெய்வ வழிபாட்டிற்கே உகந்த ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாசத்துல ஒரு முறையாவது நம்முடைய குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போக முடியல அப்படின்றவங்க, ரொம்ப தொலைவில் இருக்குமா என்னுடைய குலதெய்வம், எங்களால ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கூட போய் பார்க்க முடியல அப்படின்றவங்க வீட்டிலேயே மனதார உங்களுடைய குலதெய்வத்தை மனதார வேண்டிக்கிட்டு ஒரு ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில முடிச்சு வச்சுக்கோங்க. உங்களால எப்ப போக முடியுமோ உங்களுடைய குலதெய்வ கோவிலுக்கு அப்போ அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை முடிச்சு வச்சிருக்கீங்க இல்லையா, அதை கொண்டு போயிட்டு உங்க குலதெய்வ கோவில்ல கொடுத்துட்டு வந்துருங்க. அதே போல எளிமையா இன்னொரு விஷயம் என்ன பண்ணலாம் அப்படின்னா அன்னதானம் பண்ணலாம். இது எல்லாராலையும் செய்யக்கூடிய ஒரு விஷயம் தானே. பறவைகளுக்கு தண்ணீர் வைக்கலாம், எல்லாராலையுமே முடியும். அன்னதானம் உங்களால எவ்வளவு முடியுமோ அன்னதானம் பண்ணலாம். வாயில்லா ஜீவன்கள், நாய், பூனை, பசு இதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி ஜீவராசிகளுக்கு உங்களால என்ன முடியுமோ அதை நீங்க கொடுக்கலாம். ஏழை எளியோர்களுக்கு ஒருவேளை சாப்பாடு உங்களால ஒருத்தருக்கு தான் வாங்கி கொடுக்க முடியும் அப்படின்னாலும் நீங்க வாங்கி கொடுக்கலாம்.
இது பித்ருக்களின் ஆசியை நமக்கு பெற்றுத்தரும். நம்ம ராசிக்கு ஏத்த மாதிரி இந்த பிப்ரவரி மாதம் என்ன செஞ்சா யோகம் வரும் அப்படின்னு கேட்குறீங்க இல்லையா? நெருப்பு ராசின்னு சொல்லக்கூடிய மேஷம், சிம்மம், தனுசு ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம், இந்த மாசி மாதம் என்ன பண்ணலாம், நான் என்ன பண்ணா எனக்கு சிறப்பா இருக்கும் அப்படின்னா தினமும் காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. மேஷம், சிம்மம், தனுசு ராசி இருக்கிற அன்பர்கள் எல்லாருமே காலையில சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கோதுமையால் செய்த உணவு, சப்பாத்தி இருக்கு இல்லையா, இல்லை ரவை உப்புமா, கோதுமை உப்புமா இருக்கு இல்லையா, அதை ஏதாவது தானமா நீங்க கொடுக்கலாம். இதன் மூலமாக அரசு வழியில் கிடைக்கக்கூடிய அத்தனை ஆதாயங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நிலராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ரிஷபம், கன்னி, மகர ராசிக்காரர்கள் உங்களுக்கு பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை வாங்கி கொடுங்க. மகாலட்சுமி வழிபாடு என்பது உங்களுடைய வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வழிபாடு அப்படின்னே சொல்லலாம். வாசனை திரவியங்கள் இருக்குல்ல, அதை நீங்க அதிகமா பயன்படுத்த ஆரம்பிங்க. அதிர்ஷ்டம் உங்களை தானாகவே தேடி வரும். காற்று ராசிகள் என்று சொல்லக்கூடிய மிதுனம், துலாம், கும்பராசிக்காரர்கள் புத்திசாலித்தனமா செயல்பட வேண்டிய மாதம் இது அப்படின்னே சொல்லலாம். புதன்கிழமை அன்னைக்கு பெருமாள் கோவிலுக்கு துளசி மாலை வாங்கி கொடுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதம் முழுவதுமே பச்சை நிற உடை அல்லது கைக்குட்டையை நீங்க பயன்படுத்தலாம். இதன் மூலமாக உங்களுக்கு வரவேண்டிய தடைகள் அனைத்துமே விலகும். நீர் ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகம், விருச்சிகம், மீன ராசிக்காரர்கள் என்ன பண்ணலாம் இந்த மாசி மாதம் அப்படின்னா, உங்க மனசு நிம்மதியா இருக்கணும் அப்படின்னா திங்கட்கிழமை அன்னைக்கு சிவன் கோவிலுக்கு பால் வாங்கி கொடுங்க. அபிஷேகத்திற்கு பால் வாங்கி கொடுங்க. தினமும் நெத்தியில விபூதி இல்லைன்னா சந்தனம் வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு தெளிவான ஒரு சிந்தனையை கொடுக்கும். எந்த ராசியாக இருந்தாலும் இந்த பிப்ரவரி மாதம் முழுக்க சொல்ல வேண்டிய ஒரு மந்திரம் எது அப்படின்னா ஓம் நம சிவாய அப்படிங்கிற ஒரு மந்திரத்தை. ஏன் இந்த மாசம் இந்த மந்திரத்தை நான் சொல்லணும் அப்படின்னு நீங்க கேக்குறீங்க? சிவராத்திரி வருது இல்லையா, மாசி மாதம் வரக்கூடிய சிவராத்திரி ரொம்பவே விசேஷமான ஒரு சிவராத்திரி. ஸோ இந்த ஓம் நம சிவாய அப்படிங்கிற மந்திரத்தை மனசுக்குள்ளேயே சொல்லிட்டு இருங்க. சிவனருள் கண்டிப்பாக உங்களை காக்கும். இந்த மாதிரி சின்ன சின்ன நல்ல விஷயங்களை நீங்க செஞ்சுக்கிட்டே வாங்களேன். பிப்ரவரி மாதத்துல நீங்க செஞ்சு பாருங்க, தொடங்கி பாருங்க, நிச்சயமாக பெரிய மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் தெரியும்.